இப்போ அட்வைஸ் தான் கேட்கணும் பிரதர். இப்போ வந்து நம்ம இருக்கிறோம், கிறிஸ்டியன் லைஃப்பில் இருக்கிறோம். ஆஹ் ஆண்டவர் வந்து தாழ்மையாக இருக்க சொல்லியிருக்காரு. நம்ம தாழ்மையாக தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் உண்மையிலே தாழ்மையாக தான் இருக்கேனா, இல்லை அது ஒரு மாயமான தாழ்மையான்னு என்னை எப்படி நான் பரிசோதிச்சுக்கிறது? நமக்கு வந்து சில வேலைகளில் வந்து டவுட்டு வந்துடுது. அது உண்மையிலே நம்ம ஹம்பிளாக இருக்கோமா, இல்லை அவுட்வேர்டில் மட்டும் ஹம்பிளாக இருக்கிறதுக்கு நம்ம இம்ப்ரெ பீப்புளை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக அப்படி இருக்கோமா?
ம் அந்த அந்த சந்தேகம் அப்படி வந்தாலே நீங்க வந்து உண்மையான தாழ்மை உள்ளவங்களாக இருக்கலைன்னு அர்த்தம்.
இல்லை, அதான் கேட்க, அந்த டெஸ்ட்டுக்கு தான் வந்து கேட்க. அப்புறம் இன்னொரு ஒரு கொஸ்டின் வந்து ஆஹ், ஏசப்பா வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, ஆஹ், புது ரசத்தை புது துருத்தியில் வார்த்து வைக்கணும், பழந்துருத்திகளுக்கு புது ரசம் ஒவ்வாது, ரச என்ன, துருத்தி கிழித்து போயிடும், ரசமும் சிந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அது தெரியுது, ஆவிக்கு ரத்தம் தெரியுது. இருந்தாலும் உங்களுடைய
இல்லை, அதே தான் அந்த பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் உள்ள வித்தியாசத்தை ஆண்டவர் அதன் மூலமாக உணர்த்துறார். அவ்வளவு.
இல்லை, புது ரசம் அப்படிங்கிறது ஆண்டவருடைய ரத்தம், ரத்தம் வந்து நம்மளை கழுவுது அப்படிங்கிற புது உடன்படிக்கை. இந்த புது துருத்தி அப்படிங்கிறது வந்து அது ஒரு ஒரு டீப்பர் எக்ஸ்பிளனேஷன் வந்து.
அதாவது அந்த அந்த இடத்துல வந்து அவர் என்ன சொல்ல வாராருங்கிறதான் நம்ம எடுக்கணுமே தவிர ஒவ்வொரு விஷயத்திற்கும் நம்ம விளக்கம் எடுக்க முடியாது. இப்ப ஆண்டவர் வந்து ஒரு உவமையாக ஒரு உதாரணத்தை உவமையை சொல்லி ஒரு உதாரணத்தை சொல்லி ஒரு விஷயத்தை விளங்க வைக்கிறாரு அப்படின்னா நம்ம வந்து அந்த உவமையிலிருந்து அல்லது அந்த உதாரணத்திலிருந்து எதை நம்ம எடுக்க முடியும் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம பொருள் கொடுக்க முடியாது. அப்படி வச்சா அது எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். இதுக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன் பாருங்க. இந்த சமாரியனுடைய உவமை ஆண்டவர் சொல்வார்ல, சமாரியனுடைய உவமை சொல்வார்ல, அந்த உவமையை எந்த சூழ்நிலையில சொல்றாரு? உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக அப்படிங்கிறத சொல்லிட்டு வராரு. கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறது போல உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக அப்படிங்கிறத சொல்றாரு. இந்த சந்தர்ப்பத்துல தான் எனக்கு பிறன் யார் அப்படின்னு கேட்கும்போது இந்த உதாரணத்தை சொல்றார். அப்ப இதை நம்ம சொல்லும்போது நமக்கு பிறன் யார், நாம் நேசிக்க வேண்டியது யாரை அப்படிங்கிறதுக்கு ஒரு உவமையை ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றார். இப்ப இந்த உவமையை வச்சு என்ன பாடுபடுத்துறாங்க? இந்த உவமையில வரக்கூடிய ஆஹ், அந்த மனுஷன், அப்புறம் அவன் வந்து கள்ளர் கையில் அகப்படுறது, அப்புறம் ஒரு லேவியன் கடந்து போறது, ஒரு ஆசாரியன் கடந்து போறது, இதெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் வந்து சத்த அந்த கழுத மே எண்ணெய் வார்த்து திராட்சரசம் வார்த்து அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லி, அப்புறம் வந்து அவனை கழுத மேலே ஏற்றி அப்படின்னு சொன்னா அந்த கழுதைக்கு ஒரு விளக்கத்தை சொல்லி, அப்புறம் சத்திரத்துக்கு கொண்டு போய் விட்டு அந்த சத்திரம் அப்படிங்கிறது ஒரு விளக்கம் சொல்லி, அது சபை அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்லி, அப்புறம் அந்த சத்திரக்காரன் கிட்ட கொண்டு போய் இவனை ஒப்படைக்கும் போது ஒரு ரெண்டு பணத்தை அவன் கையில கொடுத்து, இதை நீ இப்போ வச்சுக்கோங்க, அடுத்து நான் அதிக செலவானா நான் தர்றேன்னு சொல்லிட்டு போறான். அந்த ரெண்டு பணம் அப்படிங்கிறது வந்து காசுங்கிறது வந்து எதை குறிக்குது? பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் குறிக்குது. இப்படின்னு விளக்கம் கடிவாளம் இல்லாத குதிரை மாதிரி தறிகெட்டு ஓடுது. இதெல்லாம் வந்து இப்படி விளக்கம் கொடுக்கும்போது ஆண்டவரே மூக்கில் விரல் வச்சு ஸ்தம்பிச்சு போய் நிற்பார். என்னடா இதுக்கு விளக்கம், இந்த உவமையை சொன்ன போது என் மனசுல கூட இந்த சிந்தனை வரலையே, நானே இதை யோசிக்கலையே, என் சிந்தனைக்கு வராததையெல்லாம் என்னுடைய மகன் எப்படி அடிச்சு விடுறான் பாருன்னு அவரே பிரமிச்சு போய் உட்கார்ந்திருப்பார். அந்த மாதிரி நம்ம இதுக்கெல்லாம் அர்த்தம் எடுக்க வேண்டியதில்லை. அவர் என்ன சொல்ல வாராருங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும்.
வாக்குத்தத்தம் இருக்கு. ஸோ எல்லா வசனமும் சொன்னதுக்கு பின்பு ஆமேன்னு சொல்லலாமா, அப்படியே ஆகக்கடவுதுன்னு அதை சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா எல்லாமே நமக்கு வராதுல்ல, அது அந்த மாதிரி அவங்க கேட்குறாங்க.
இதை பற்றி நீங்க கூடுதலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் அப்படிங்கிற தலைப்புல நான் பேசின செய்தி யூடியூப்ல இருக்கு. அதுல கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை பற்றி, அதனுடைய பல்வேறு அம்சங்களை பற்றி, ஒரு விசுவாசி கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை உரிமை கொண்டாடுவதில் கவனிக்க வேண்டிய விஷயங்களை பற்றி அதிலெல்லாம் நான் விலாவாரியாக பேசியிருப்பேன். நீங்க அதை கேட்டீங்கன்னா இந்த சந்தேகத்திற்கு பதில் கிடைச்சிரும்.
டக்குன்னு
மனிதனுக்குள்ள எதிரிகள்னு சொன்னீங்களா மூணுன்னா, அது என்ன, எப்படி நாங்கள் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு கே- கேள்வி.
எப்படி?
மனிதனுக்குரிய எதிரிகள் அப்படி சொன்னீங்களா, பிசாசு, உலகம், மாமிசம்.
ம்
அது நம்ம எப்படி அறிந்து கொள்ளணும், எப்படி எப்படியெல்லாம் வரும்?
நம்ம
அதுதான் நம்முடைய அதுதான் நம்முடைய அதுதான் நம்முடைய வாழ்க்கையில தான் போராடிக்கிட்டு இருக்கிறோமே.
அது எப்படி நம்ம பிரித்து பார்க்கணும்னு கேட்குறாங்க. நம்ம லைஃப்பில் நடக்கிறத எப்படி பிரித்து பார்க்கணும்னு கேட்குறாங்க.
நம்முடைய அனுபவமே அதானே. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறதே போராட்டம் தானே.
இல்லை நம்ம போராடுறது உலகத்து கூடயா பிசாசு கூடயா, எல்லாம் எல்லாத்தையுமே சாத்தான் மேலே பழி போடுறது நம்ம வழக்கமாயிருச்சு இப்போ.
ஆமா,
அதனால இப்போ வந்து எது கூட உண்மைக்கு போராடுறோன்னு தெரில, அது எப்படி தெரிஞ்சுக்கணும்னு கேட்குறாங்க.
இப்போ அதான் இப்ப இப்ப அதை பத்தி போகணும் அப்படின்னு சொன்னா இப்ப சாத்தானை பற்றி படிக்கணும், உலகத்தை பற்றி படிக்கணும், மாம்சத்தை பற்றி படிக்கணும். அவ்வளவு ஒரு விரிவாக இப்ப போறதுக்கு முன்னாடி இந்த இந்த மூன்றோடு நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது.
உலகத்தோடும் மாம்சத்தோடும் பிசாசோடும் போராடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுது. அதனால வசனத்துக்கு விரோதமாக வரக்கூடிய எந்த செயலும் ஒன்று பிசாசினுடையதாக இருக்கும், இல்லைன்னா நம்முடைய மாம்சத்திலிருந்து எழும்புகிறதா இருக்கும், இல்லைன்னா உலகத்திலிருந்து வரக்கூடியதாக இருக்கும். அதனால வசனத்தை மையமாக கொண்டிராத எதுவும் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றிற்கோ அல்லது மூன்றிற்குமோ உட்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சுக்கிட்டா கண்டுபிடிக்கலாம்.